திருவண்ணாமலையில என்னுடைய காலை வணக்கத்தை கட்சி தலைவர்கள் எல்லாரும் அவங்க தெரிவித்துக் நேற்று இரவு பத்திரிகை நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க பார்ப்பதாக சொல்லி இருந்தேன் கேள்வி என்னன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறார் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அது பற்றி கேள்வி கேட்டீங்க அதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறாங்க ஆனா குறிப்பா தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சிகள் நிறைய தலைவர்கள் உங்களை குழப்பி கொண்டிருக்கின்றார் கொஞ்சம் நான் உச்ச நீதிமன்றத்திற்கு என்ற அதிகாரம் இருக்கிறது ஆளுநருக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது ஜனாதிபதிக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது முதலமைச்சருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல நாம் வரைமுறைப்படுத்தி இருக்கின்றோம் உதாரணத்திற்கு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு அரசியலுப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த நாட்டுல எங்கேயாச்சும் அநியாயம் நடந்திருக்கு நினைச்சாங்க அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம் ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு என்பது உச்ச தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு அதே போல உச்ச நீதிமன்ற ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு ஒரு விடயம் இருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க சோ நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு அதிகாரம் என்ன ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க இதுல ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல ஜனாதிபதிக்கும் காலக்கெடு நிர்ணயித்திருக்கிறாங்க அதன் அடிப்படையில நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா அது மட்டும் இல்ல பதிமூன்று கேள்விகள்ல உண்மையான அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் இருநூறு என்ன சொல்லுது அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம் இப்ப நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் உச்சநீதிமன்றம் என்ன செய்யணும்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி அஞ்சை பயன்படுத்தி குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு அமைக்கணும் ஐந்து நீதிபதி இருக்கலாம் ஏழு நீதிபதி இருக்கலாம் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாம குழப்பறார் ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க ஆனா அந்த தீர்ப்புல ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேல் போறான் இத பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல் எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறோம் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான் நான் எப்பவோ நினைச்ச ஜனாதிபதி கேள்வி இப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அதனால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் இப்ப ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து பதினான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லும் இது முதல் முறையா இல்லை சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கிறார் பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தி இது பதினாறாவது முறை இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அமைச்சு அது தொண்ணூத்தி ஒன்று தீர்ப்பு கொடுத்துச்சு கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி கொடுக்கணும் அப்ப கர்நாடகா முதலமைச்சராக பங்காரா பையா இருந்தாங்க நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க அனுப்பி வைக்கிறாங்க எல்லாமே பார்த்தாங்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க சட்டம் போடுறாங்க நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க கர்நாடகா சட்டசபையில போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதான் புரிந்து கொள்ள வேண்டும் அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் தண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை அதை தண்ணியை பிளாக் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை அதனால இருநூத்தி அஞ்சு டிஎம்சியை கொடுத்தாக வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னாங்க அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தும் பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு இனித்தது இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்தியால முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் பதினாறாவது முறை ஏன் சங்கர்தையார் சர்மா அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையால பாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியும் நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தினாங்க அப்ப உச்ச நீதிமன்றம் பதிலளிக்க விட்டார் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு திரும்ப கேட்கலாம் கேள்வி கேள்வியை பண்ணலாம் அதனால் இந்தியாவில் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பார்க்கிறாங்க ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க அதனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாதான் எழுக்கிறாங்க அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்படுத்தது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சு இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சியில ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தும் போது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் அதனால் பத்திரிகை நம்பர்களுக்கு விழாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து கண்காட்சி முதலமைச்சர் தெரிவிச்சார் ஊட்டில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா வெயில் குறைவா இருந்தா எதோ தோணும் சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிடும் ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம் ஊட்டியில இருக்காரு கொஞ்சம் தெளியாம இருக்காரு கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு

எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள் யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு அத சில அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள் ஒன்னு பிரச்சனை உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன் சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க பதில் சொல்றேன் பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க சொல்றேன் எல்லா அரசியலும் கேளுங்க நான் ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன் அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன் தொண்டராக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடி ஐயாவுக்காக செய்யறேன் வருகின்ற காலத்துல எங்களுடைய தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க தமிழ்நாடு முதல்வருடைய கேள்விகளுக்கு எல்லாம் நீங்க வந்து தொண்டனா இருந்து செய்தி தகவல் சொல்றீங்க உங்களுடைய தரப்பு செய்திகளை கேட்கும் பொழுது மட்டும் நான் தொண்டனா இருந்து செய்யறேன்னு சொல்றேன் எப்படி சார் இது ரொம்ப சிறப்பா தாங்க நீங்க பாக்கணும் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன் ஒரு விவசாயி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு அதே நேரத்துல கட்சி யாரு கிட்ட சேரணும் யாரு கிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன் அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுங்க ஓபிஎஸ் அண்ணா எப்போ எங்களோட தான் இருக்காரு அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல ஓபிஎஸ் அண்ணா எப்பொழுதும் எங்களோட இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா அவருடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓபிஎஸ் ஐயாக்கு இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் அமித்ஷா ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு கொலை பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள் சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல் தமிழ்நாட்டுல பிளேவர் ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு அதல பாடாத சென்றிருக்கிறது எந்த மாற்று இல்லைங்கன்னா அதை முதலமைச்சர் ஐயா நீ இருந்து பேசுறாங்க சென்னை வெயிலுக்கு வந்தனே தெளிஞ்சிருவாரு அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புக்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியும் கேட்டாங்க தேசிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கா ஆனா நல்ல நல்லா இருக்கேன் ஆடு மாட்டோட இருக்கேன் விவசாயம் பாக்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன் ரமணாசிரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்ற பணியை அங்கங்க செய்றேன் எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இங்க போகணும் அங்க போகணும் தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்துல மக்கள் பணியினேற்று பாத்துருக்கீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியம் மக்கள் பணி இருக்கு தேவையில்லாத வேற வேலையில மாட்டல என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன் புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது குழந்தைகளோட நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக நம்ம நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்காந்து நிம்மதியா சாப்பிட முடியுதுனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரி தமிழ்நாட்டில் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன் சரிங்களா பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் தமிழக நீங்க எப்படி நான் சாமானியனாக ஜநாதன் ஐயாவது செய்ததுல எந்த தவறும் இல்லை என்று பார்க்கின்றேன் டீட்டெயிலா தெரியும் ஜெகநாதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய கால் புரட்சினால பெரியார் பல்கலை கழகம் சேலத்துல ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்கள் இருக்கும் முன்பு வந்து உள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணி கைது பண்ணி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய பெயில் உங்களுக்கு தெரியும் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய ஆர்டர் உங்களுக்கு தெரியும் அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல தமிழக அரசினுடைய அரசியல் மாட்டி சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கிறேன் எப்பொழுதுமே நான் சொல்வேன் அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும் அதனால யாரு ஒரு பவர்ல இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் ஜெக ஜெகநாதன் அவங்க கேஸ்ல அதர்மம் நடந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள் நான் தான் நல்லா இருக்கேன் நான் அருமையா இருக்கேன் சிறப்பா இருக்கேன் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் எதுக்கு நான் இந்த நேரத்துல பவர் எல்லாம் அசாமிய மனிதராக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன் உங்களை எல்லாம் ஈஸியா பார்க்க முடியுது எதுக்கு என்னை கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறீங்க நினைக்கிறீங்க நமக்கான காலம் வரும்பொழுது பறக்க ஆரம்பிப்போம் திமுக பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்க வர போறோம் அப்படின்னு ஹிமாச்சல பிரதேச நாங்க வந்து பழைய பென்ஷன் எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வர வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க அவங்க கொண்டு வர முடிந்துதான் முடியலையா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பி அவர்கள் சொன்னாங்க வாய்ப்பே இல்ல சாத்தியமே இல்ல பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்ல புது பென்ஷனும் இல்ல பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறார் அது நமக்கு தெரியும் சரி பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பழைய பென்ஷன் நோக்கி போல புது பென்ஷன் நோக்கி போல இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்துல தேவையில்லாத விவகாரமாகத்தான் நான் பாக்கேன் இணையமைச்சரா வாக்குவாத மண்டலம் பண்ணலானே கோயில் இருக்கேன் தவறா போயிரும் நான் எனக்காக பேசுறேன் உங்க நீ உங்களுக்காக பேசுறீங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும் எனக்கு புரியாதுன்னு சொல்றேன் இணை அமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க அந்த பணியை செய்றாங்க இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறாங்க நான் கூண்டு கிளின்னு சொல்றேன் அதே நீங்க இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க அதே இன்னொரு இணையமைச்சருக்கு போடுறீங்க நான் என்னுடைய மைண்ட என்னுடைய நிலைமைய நான் இருக்கக்கூடியத எனக்கு அப்பாவாகவும் இருக்குன்னு ஆசை மகனாகவும் இருக்குன்னு ஆசை தொண்டனாகவும் இருக்குன்னு ஆசை நிம்மதியா இருக்கேன் இதை ஏன் நீ போட்டு அடைச்சு வைக்க பாக்கறீங்க தலைவர் திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில பக்தர்கள் தரிசன வரிசையை விட புறவழி தரிசன வரிசை தான் அதிகம் பேர் மக்கள் போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஐயா எனக்கு தெரியலீங்க ஐயா தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது நான் தெரிஞ்சுட்டு பேசுறேன் நன்றி அங்கன்னா தேங்க்யூ